padma pooshan விருது வாங்கின கையோட நடிகர் ajith kumar பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. kashmir மாநிலத்துல பஹல்காம் பகுதியில ஏப்ரல் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தின சம்பவத்துல 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் பரிதாபமா கொல்லப்பட்டாங்க. இந்த தாக்குதலுக்கு உலகம் முழுக்க இருந்து கடும் கண்டனங்கள் வலுத்து வர நிலையில நடிகர் ajith kumar இந்த கொடூர சம்பவத்துக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. 2025 ஆண்டுக்கான பத்ம விருதுகள் வாங்கும் விழால ஏப்ரல் 28ஆம் தேதி டெல்லியில இருக்க குடியரசுத் தலைவர் மாளிகையில ஜனாதிபதி திரௌபதி முர்மு padma pooshan விருதை நடிகர் அஜித் குமாருக்கு வழங்கியிருக்காங்க. விருது வாங்கியதை தொடர்ந்து செய்தியாளர்கள் கிட்ட பேசிய நடிகர் ajith kumar, பஹல்காம் தாக்குதல் குறித்து விரைவில் மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும்னு நம்புறேன். எல்லையில போராடுற நம்ம ராணுவ வீரர்களால நாம எல்லாரும் பாதுகாப்பா இருக்கோம். எல்லா மதங்களையும் ஜாதிகளையும் மதிக்கணும். நமக்குள்ள எந்த மோதலும் இருக்கக்கூடாது. வேற்றுமைகளை ஒதுக்கிட்டு அமைதியா வாழ அனைவரும் பிரார்த்திப்போம்னு சொல்லியிருக்காரு.